இறமையுள்ள கடலில் இழுவை மடியுடன் வரும் இந்திய மீனவர்கள் முற்றாக நிறுத்தப்பட வேண்டும் என வடமாகாண கடற்றொழில் இணையத்தின் ஊடக பேச்சாளர் அன்னராசா தெரிவித்துள்ளார். இலங்கை வருகை தந்துள்ள தமிழக மீனவர் குழு மீனவர்களுடன் வடக்கு அரசியல் பிரமுகர்களுடனும் பல்வேறு சந்திப்புகளை மேற்கொண்டுள்ள நிலையில் இந்திய மீனவர்கள் குழு சுதந்திரமாக யாரை வேண்டுமானாலும் சந்திக்கலாம். ஆனால் எங்களுடைய பிரச்சனை, எங்களுடைய நிலைப்பாடு என்பது 2016ஆம் ஆண்டு டில்லியில் எட்டப்பட்ட தீர்மானத்தின் அடிப்படையிலேயே மேற்கொள்ளும் தீர்வுதான் தீர்வு என்பதை மீனவர் சமூகம் தெளிவாக சொல்லியுள்ளது. அதன் அடிப்படையில் அவர்கள் யாருடன் பேசினாலும் நாங்கள் அதை வரவேற்கின்றோம். ஆனால் எங்கள் முடிவு இறைமையுள்ள இலங்கை கடற்பகுதிக்குள் இழுவை மடியுடன் வரும் இந்திய மீனவர்கள் முற்றாக நிறுத்தப்பட வேண்டும். இல்லையே சட்டம் தன் கடமையை செய்யும் என்பதில் மீனவர்கள் தெளிவாக இருக்கின்றோம். இதற்கு பக்கபலமாக அல்லது ஆதரவாக யார் இந்திய மீனவர்களுடன் கதைத்து ஒரு இணக்கப்பாட்டுக்குள் வந்தாலும் நாங்கள் அதை ஏற்றுக்கொள்வோம். எங்களுடைய தேவை நாங்கள் எங்களுடைய கடலில் சுதந்திரமாக மீன்பிடியில் ஈடுபட்டு எதிர்கால சந்ததிக்கு இந்திய கடலை இந்த கடலை வழங்க வேண்டும் என்பதில் உறுதியாக இருப்பதாகவும் அவர் தெரிவித்தார்.